சிவமாட புவியாட ஆட, நதியாட கதிராட ஆட, பெண்ணாட காற்றாட என் அன்னை உமையாட, பூதங்கள் ஐந்தாடுதே.
வணக்கம். இது சந்திர ஸ்தலம், திங்களூர் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஒன்பது நவகிரக ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வரலான்னு ஃபர்ஸ்ட் வந்து இங்க திங்களூர் வந்திருக்கிறோம். எல்லாரும் வாங்க, எல்லா நவகிரக ஸ்தலங்களையும் நம்ம பார்ப்போம்.
நான் காணும் சிவதாண்டவம், நான் காணும் சிவதாண்டவம்.
வணக்கம். இப்ப ரெண்டாவதா குரு பகவான் ஆலங்குடி வந்திருக்கிறோம். அடுத்த ஸ்தலத்துக்கு போவோம். வாங்க எல்லாரும் போலாம்.
அற்புதம் பிறந்தது கையிலே எழில்.
வணக்கம். இது மூணாவது ஸ்தலம் ராகு திருநாகேஸ்வரம் வந்திருக்கிறோம். வாங்க அடுத்த கோயிலுக்கு போலாம். வாங்க போலாம்.
குஜலாம்பாள்.
ராகு ஸ்தலத்துல இவங்க வந்து அம்பாள் சன்னதி, கிரி குஜலாம்பாள். இவங்க அடுத்த சன்னதிக்கு நம்ம போவோம்.
கலையின் அரங்கேற்றம். அற்புதம் பிறந்தது கையிலே எழில்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்ப சூரியனார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இது நாலாவது ஸ்தலம். அஞ்சாவது அடுத்தது அஞ்சாவது ஸ்தலத்துக்கு போலாம். வாங்க எல்லாரும் சேர்ந்து வழிபடலாம். வாங்க.
வான்மழை
வந்து கஞ்சனூர் வந்திருக்கிறோம். சுக்கிர ஸ்தலம். இது அஞ்சாவது அஞ்சாவது ஸ்தலம். அடுத்து ஆறாவது போலாம். எல்லாரும் வாங்க, நீங்களும் வழிபடுங்க, நாங்களும் வழிபடுறோம்.
தீமையை மாய்த்திடும் வெம்புயலாகவும் பாவிகள் பூமியில் பூகம்பமாகவும் தூயவர் ஓமெனும் மந்திரம் ஓதவும் கண்டேனே. முதலோடு முடிவாட ஆட முடியாத
ஆறாவது நவகிரக கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அதாவது செவ்வாய் ஆஹ் வைத்தீஸ்வரன் கோயில் வந்திருக்குது. அடுத்தது ஏழாவது கோயிலுக்கு போகலாம். வாங்க, நீங்களும் வழிபடுங்க, நாங்களும் வழிபட்டு இருக்கிறோம். வாங்க போவோம்.
தெய்வீக தாண்டவம்.
வணக்கங்க. இப்ப வந்து ஏழாவது கோயில் புதன் கோயிலுக்கு வந்திருக்கோம், திருவெண்காடு. அடுத்ததா வந்து அப்படியே போயிட்டு எட்டாவதா கோயில் பார்ப்போம். வாங்க போவோம். நாங்களும் கும்பிடுறோம், நீங்களும் வழிபாடு செய்யுங்க. வணக்கம். இப்போ வந்து நம்ம கீழ் பெரும் பள்ளம் கேது ஸ்தலத்துக்கு வந்திருக்கிறோம். எட்டாவது திருஸ்தலம். அடுத்தது கடைசியா நம்மள எல்லாத்தையும் நல்ல மாதிரியா வச்சுக்கிற சனீஸ்வர பகவானை போய் பார்ப்போம். வாங்க. எப்படி கட்டி பிடிச்சி எப்படி வணக்கங்க. நம்ம ஒன்பதாவது ஸ்தலத்துக்கு வந்தாச்சு. சனீஸ்வர பகவானுடைய திருநள்ளார் வந்தாச்சு. ஒன்பது நவகிரகங்களையும் நம்ம பார்த்தாச்சு. நீங்களும் நாங்களும் வந்து எல்லா தெய்வத்தையும் வணங்கினதுக்கும் நீங்க எங்க கூட நீங்களும் பயணிச்சதுக்கும் எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி. நாங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லா உலக மக்களையும் நல்லா வச்சுக்கணும், எல்லா இறைவனும் எல்லாத்துக்கும் நன்றி.
பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் வந்ததுக்கும் நன்றி. அதனால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.